ம்மத்து வமம்லா கியமிக்க முவின்களே என்று பல்வேறு சூரத்துகள் நமக்கு காட்டப்பட்டது காட்டப்பட்ட அந்த சூரத்துகளுடைய ஒரு இடத்தில் அல்லாத்தாரா நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூருவாகி செல்லும் செல்லும் அவர்களை பார்த்து சொல்கிறான் முஸ்தஹின் ஆயமே யார் உங்களை பரிகசிக்கிறார்களோ அவர்கள் விஷயத்தில் நாம் உங்களுக்கு போதுமானவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்கிறார் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தனக்குத்தானே குழி ஒழிப்பது என்று சொல்கிறார்களே அப்படி குளிவறிக்கக்கூடிய ஒரு காரியம் உண்டு என்று சொன்னால் அது பிறரை பரிகசிப்பதும் கேலி செய்வதும் தான் பரிகாசம் என்பது மடையர்களின் செயல் என்று அல்லாஹு சொல்கிறான் அது முட்டாள்கள் மடையர்களுடைய செயல் என்று குரான் இப்படி ஜாகிலின் என்ற வார்த்தையே சொல்லி காண்பிக்கிறார் மடையர்களுடைய செயல் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஒரு மனிதனுடைய உடல் உருவ அமைப்பு அதாவது மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார் பல்வேறு நிலைகளில் ஒரு சீரான உடல்நிலை பெற்றவராக இல்லை அதுபோல் அவருடைய உடல் நிறம் பொதுவாக வெளி தோற்றங்கள் இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து அதே போல் குடும்பத்தை அடிப்படையாக வைத்து எந்த காரியத்தை அவர் சுயமாக நேரடியாக அவர் தலையிட்டு செய்ய முடியாதோ அப்படிப்பட்ட காரியங்களிலே ஒரு மனிதன் பரிகாசம் செய்வதற்கிறதே இதற்கான பகரத்தின் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார் இதற்கான பகரத்தின் பொறுப்பை அல்லாஹத்தால ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் இதை ஏற்படுத்தியவன் யார் இப்படி ஒரு அமைப்பை கொடுத்தது யார் அவருடைய உடல் அமைப்புகளிலே மாற்றத்தை தந்தவன் யார் அப்படியானால் இவர் இவரை மொத்தமாக நினைக்கவில்லை அதை கொடுத்த ரப்பை விமர்சிக்கிறார் என்று அர்த்தம் அதை வணங்கி அல்லாஹுவை விமர்சிக்கிறார் என்றால் அல்லாஹுதான் அதற்கு பகலத்தையும் அதற்கான ஒரு காரியத்தின் நிவர்த்தியையும் கொடுக்க வேண்டியவனாக அல்லா இருக்கிறான் கேள்விங்கிறது கூர்மையான ஆயுதம்னு சொல்லுவாங்க கொஞ்சம் கவனம் இல்லாம இருந்தாலும் நம்மவுக்கு தெரிவிடும் கேலிங்கிறது ஒரு ஆளை வந்து கொஞ்சம் மட்டமா நினைச்சு பேசுறது கேலி இவரை தன்னை பெருசா நினைக்கிறதான கேலியினுடைய விளைவு கண்மணி ரசூ இருந்தா இங்க சொல்ல அவங்களுக்கு வகையில் எழுதிக்கிட்டு இருந்தார் ஒரு ஆள் வெளியில போய் என்ன செய்தாருத்தான இஸ்லாம் வகைத்தவர் அவர் முர்த்தந்தா போய் வெளியில போய் என்ன சொன்னாருன்னா முகமதுக்கு எழுதப்படிக்கிறா தெரியாது நான் எழுதி வச்சேனா நான் எதை எழுதி வச்சேன்னா எதை வகின்னு சொன்னார் அல்லாஹருடைய ரசூலால் தாங்க முடியுமா அவருடைய நிபோகத்திற்கு பொய்யை சொல்லக்கூடிய ஒரு காரியம் அல்லவா அல்லாவிற்கு கோபத்தை தரக்கூடிய காரியம் அல்லவா செல்லம் சொன்னார்கள் இந்த அவரை ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொன்னார் ஒரு உடல் பொய் சொல்றார் இந்த பூமி அவரை ஏற்றுக்கொள்ளாதுன்னு சொன்னார் ஏனென்றால் அவர் வந்து மட்டமாக லேசாக கருவி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார் பின்னால் செய்தன் அபுத்துலாம் சகாமிகள் சொல்கிறார்கள் நாங்கள் ஒரு இடத்திற்கு நடந்து சென்றோம் அந்த நேரத்திலே ஒருவருடைய உடல் வீசி எறியப்பட்டு கிடக்கிறது நாங்கள் கேட்டோம் ஏன் இப்படி வீசி எறியப்பட்டு கிடக்கிறது என்று ஊர் மக்களிடத்தில் நாங்கள் பல பறவை தபம் செய்து பார்த்து விட்டோம் இந்த பூமி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை அடக்கிவிட்டு எல்லாவற்றையும் விட்டு விட்டு நாங்கள் ஒதுங்குவோம் பூமி வெளியிலே அவரை வீசி எறிந்துவிடும் என்று சொன்னார் அதனாலே கேலி என்பதும் மற்றவர்களை மட்டமாக லேசாக மதித்து சொல்லக்கூடிய வார்த்தை அது இஷாராவாக இருந்தாலும் சைக்கிணையாக இருந்தாலும் சைக்கிணையாக இருந்தாலும் கூட அதனுடைய விளைவு என்பது ஆபத்தானதுங்கிறத எண்ணி பார்க்க அருமையான பெருமக்களே தமிழகத்துல நீண்டகால ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி தோத்துருச்சு நீண்டகால ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி தோத்துருச்சு புதிதாக ஆட்சிக்கு வந்த ஆழ்கிட்ட ஏற்கனவே ஆண்டவர்கள் சொன்னார்கள் இதெல்லாம் நாங்க சாப்பிட்டு போட்ட இலதான் இதெல்லாம் நாங்க சாப்பிட்டு போட்ட இலைதான் புதுசா ஆட்சிக்கு வந்தால் சொன்னாங்க தான் தெரியுது எவ்வளவு எந்த கட்சியும் விளங்கினா நல்லது விளங்காட்ட ரொம்ப நல்லது அருமையானவர்களை அதனால கேலிங்கிறதுக்கு கூர்மையான ஆயுதம் அது திருப்பி நம்மை தாக்குவதற்குண்டான ஒரு நிலை இன்னும் சொல்ல போனால் மற்றதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு அடிச்சோம் தெருக்கு ஒரு அடி அடிச்சுட்டாரு என்ன ஒரு அடி அடிச்சிருப்போம் அதோட முடிஞ்சு போயிடும் ஆனால் கேலி என்பதனுடைய பொறுப்பை அண்ணா ஏற்பதாக சொல்கிறார் அதனால் ஒருவருடைய தோற்றத்தை உருவத்தை அவருடைய மற்ற சுயமாக தான் காரியத்தை உண்டாக்கி கொள்ள இயலாதோ அப்படிப்பட்ட காரியங்களை இந்த கேலி பண்றவங்க ஒரு விஷயத்தை மனசுல வச்சா போதும் ஒரு விஷயத்தை மனசுல வச்சா யாரையும் கழிவண மாட்டோம் குரானில சொல்கிறான் அதாவது அது மாதிரி கையிடம் அசாங்கக்குன்ன கைரம் என்னு ஐயுகல்லேன் யாரும் யாரையும் பரிகாசம் செய்யார்கள் என்ன யாரை நீங்கள் பரிகசிக்கிறீர்களோ அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம் ஒன்று இப்பொழுது இருப்பார்கள் இல்லை என்றால் அண்ணா அப்படி ஆக்கி விடுவான் நீங்க அதை மட்டமா நினைச்சுதான் கேள்வி பண்றீங்க சாதாரணமா நினைச்சுதான் அப்படி சொல்றீங்க இப்போ அல்லாஹுத்தாலா அவரை உங்களை விட சிறந்தவரை ஆக்கி வச்சிருக்கலாம் இல்லைன்னு சொன்னால் அல்லாஹுத்தாலா உங்களை விட உங்கள் கண் முன்னால் இல்லை என்று சொன்னால் மற்றவர்களுடைய கண் முன்னால் அவரை சிறந்தவராக ஆக்கி காட்டுவான் வரலாற்றில் எத்தனையோ நிகழ்வுகள் எத்தனையோ நிகழ்வு சில பேரை பார்த்து ரொம்ப மட்டமா கேவலமா அப்படி லேசா நினைச்ச எத்தனையோ பேர் இவங்க முன்னால் அவங்க வாழ்ந்து காட்டியிருக்கிறான் இவங்க முன்னால் அவங்க கொடி கட்டி பறந்துருக்கிறாங்க எத்தனையோ பேரை பார்க்கிறோம் என்னுடைய கவனத்திலே பல செய்கிறது ஒரு தடவை நாங்க எல்லாரும் மதர்சா ஓதிக்கிட்டு இருக்கிற நேரத்துல பட்ட வகுப்பு மாணவர்கள் நாங்க எல்லாம் உட்கார்ந்து ஓதிக்கிட்டு சும்மா பிள்ளை விளையாட்டை பேசுவாங்க இல்லையா பிள்ளைங்க கேளிய பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா அப்ப நாங்க உட்கார்ந்து கேளிய பேசிக்கிட்டு இருக்கிறோம் நீ ஓய்வு முடிச்சு நீ என்ன போற இப்பமே பயான் செய்யற அதனால நீ ஓய்வு முடிச்சு பெரிய வேட்டா ஆயிருவது தெரியுது நீ எடுத்து எடுத்து கிராத்து ஓதுற நீ பெரிய காரிய அறிவியோ தெரியுது நீ இப்பமே அத்திர வித்துட்டு அடைகிற அதனால நீ வியாபாரி ஆயிரவ் தெரியும் ஒவ்வொரு ஆட்களையும் இப்படி நாங்க தேனியா பேசி விளையாட்டா பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தேனி மாவட்டத்தை சார்ந்த ஒருவர் எங்களுடைய பாடத்துல செட்டில் உள்ளால் அவரை சொன்னோம் என்ன செய்வ நாலு பேரோட நல்ல வார்த்தையா நளினமா பேச தெரியல உனக்கு ஒரு பயான் செய்ய தெரியல ஒரு கிராத்து தேவை தெரியல நாலு பேர்ட்டே கொஞ்சம் ஒழுங்கா நீ என்ன செய்ய போற ஓதி முடிச்சு அப்படின்னு நாங்க விளையாட்ட கேட்டோம் நடந்தது என்ன தெரியுமா முதன் நான் மலேசியாவுக்கு சென்று இருந்தேன் மலேசியாவுக்கு மசித் இந்தியாவுக்கு போயிருந்த நேரத்துல அங்க நான் ஒரு இடத்துல பயணம் செய்யறதுக்கா போகணும் தொழுகிறதுக்கா அங்க போனேன் தொழுத முடிச்சவருக்காரி மாசம் செஞ்சு ஒரு முஸ்தாஃபா செய்யிட்டு போயிருவாங்க தமிழ்நாட்டுக்காரன் சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நான் அத்தவே முஸ்தாஃபா செய்யறேன் நீ காஜா தானு கேட்டாரு என்ன பாத்து கேட்டா ஷாஜா தான் எனக்கு உடனே அடையாளம் தெரியல யாரு யாருன்னு கேட்டா அதுக்கு போற சொன்னாலும் நான் முஸ்தபான்னு சொல்லி சின்ன அடையாளம் சொன்னா பெருமக்களே எதுக்கும் ஆக மாட்டாரு நாங்க எல்லாரும் நினைச்சோம் நீண்ட காலம் மஸ்ஜித் இந்தியாவினுடைய தலைமை இமாமாக இருந்தார் அதனால நாம என்ன பண்ண முடியும் யார் முடிவு பண்ணக்கூடிய அதிகாரத்தை ரெல்லாம் வைத்திருக்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் யாரை நீங்கள் லேசாக நினைக்கிறீர்களோ உங்களை விட சிறந்தவராக இருக்கவோ அல்லது இனிமேல் அப்படி ரப்பு செய்யலாம் அப்படின்னு அல்லாஹுடைய உடைய வாக்கு இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு தனியா சொல்றான் ஆண்களே உங்களை விட நீங்கள் யாரை கேலி செய்கிறீர்களோ அவங்க அல்லாஹா ஒண்ணு இப்ப இருப்பாங்க ஆக்கலாம் பெண்களுக்கு தனியா சொல்றான் ஏன்னா பெண்கள் அந்த விஷயத்துல கொஞ்சம் பலகீனமானவர்கள் நிறைய சம்பந்தம் தட்டி போறதுக்கு காரணமா காரணமே பொம்பளைய தான் நம்ம ஆம்பளை ஒரு சின்ன தான் பார்த்துட்டு வருவோம் பொம்பளை என்ன மேல இருந்து கீழே வர அப்படியே உரிச்சு வச்சு ஆளா கிடைக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை தான் அது போல என்ன செய்வாங்க அக்கு வேறு ஆணு வேர் அந்த காரியத்தை செய்வாங்க இல்லையா அதனால பரிகாசம் என்பதும் மற்றவர்களை மட்டமாக நினைப்பது தேவையில்லாம நினைக்க நினைக்கக்கூடாது அருமையானவர்களை எத்தனை வியாபாரிகளை நாம் பார்த்திருக்கிறோம் எத்தனை வியாபாரி என கவனத்திற்கு வருகிறது பெயரோடு வருகிறது அட்ரஸோட வருது ஆனாலும் பொருத்தமா பொது இடத்துல சொல்றது முறை முறையில்லைங்கிறது நான் சொல்லல எத்தனையோ வேரை நாம் பார்த்திருக்கிறோம் இவர்களை மட்டமாக நினைத்திருப்பார்கள் ஆனால் அல்லா இவரின் பக்கம் பல்வேறு நிலைகளில் பின்னால் தேவையாக்கி வைத்திருக்கிறார் நிர்ப்பந்தமா என்று நமக்கு தேவையாக எல்லாத்தால் ஆக்கி வைத்திருக்கிறான் இவரை விட அவருடைய கண் முன்னிலையிலேயே அவரை சிறப்பா ஆக்கி வைத்திருக்கிறானுன்னு நாம் பார்க்கிறோம் உருமையானவர்களே கத்தர் நாட்டுல கால்பந்தாட்ட போட்டியை துவக்கி வச்சாரு யாருங்க காணுமல் மிஷ்டா ரெண்டு காலும் இல்லாதவர் இதானுங்க ரெண்டு காலும் இல்ல இரண்டு கால்களும் இல்லாதவர் ஆனால் அவர் பெற்க புகழ் அவருக்கு அல்லா கொடுத்த அந்த புனிதமான சென்றிருந்த நேரத்தில் அவருக்காக காபாவின் கதவை திறந்து கொடுத்து உள்ளே போய் அவர்கள் பார்ப்பதற்குண்டான ஒரு நிலை ஏற்படுத்தி கொடுத்தார் செல்லும் நாடுகளில் எல்லாம் அல்லா புகழை கொடுத்தான் உடல்ல வந்து ரெண்டு கால் சுத்தமா இல்ல கை கொண்டு நடக்கிறார் அதனால அல்லா யாருக்கு எப்படி கொடுப்பான் எதை கொண்டு கொடுப்பான் என்று யாருக்கு தெரியும் யாரையும் அதனால நாம அவருடைய கோலத்தை பார்த்து அவருடைய உருவத்தை பார்த்து அவருடைய நிலைகளை பார்த்து யாரையும் ஊமிங்களான நாம கேள்வி செய்யக்கூடாது கோலமானவர்களாக இருக்கிறார்கள் பார்ப்பதற்கு பங்களையாக இருப்பார்கள் இப்படித்தான் நடக்கணும்னு அவங்க ஒரு உறுதி சொன்னா அல்லா அதை ஏத்துக்கிடுவான் அப்ப அல்லாவிடத்தில் அவர்களுக்குள்ள மரியாதை ஏற்கனவே ஞாபகப்படுத்திருக்கிறேன் பொதுவாக வீடுகளிலே செல்லும் பொழுது எங்கேயாவது பைத்தியக்காரங்களை பார்த்தா அவங்கள வீட்டு கூட்டு கொணந்து நல்ல முடியெல்லாம் வெட்டி விட்டு நல்ல சோப்பு போட்டு குளிக்க வச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாப்பாடு வாயில ஊட்டி விட்டு அவரு ஒரு லெவல்ல இருப்பார் எல்லாம் ஊட்டி விட்டு கூட்டு அவங்க விடுவாங்க அழகுதான் அலையிறீ அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டாங்களாம் சொன்னாங்களாம் ஹிசாபும் அதாபும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு நுழை சொன்னாங்க அவருக்கு ஒரு ஹிசாபும் இல்லையே எனக்கு ஒரு ஹிசாப் ஹிசாபு வச்சிருக்கிறான இன்ன இலைனா ஈயாபும் சும்மா இன்ன அலைனா இருக்குதுன்னு சொல்றானே அவருக்கு புத்திசாலித்தனம் இல்லாத ஒரு நிலையில் அவருக்கு ஹிசாப் இல்லாமல் அதாவது சொர்க்கவாசி அல்லவா என் கண்முன்னால் அப்படிப்பட்ட ஒருவரை நான் பார்க்கும் பொழுது எப்படி நாம் அறியாது பார்வை எப்படி பாருங்க பார்வை எப்படி அதனால யாரையும் பார்த்து அவங்களுடைய நிலைகளை பார்த்து தாபியின்களில அப்பா இபு அபி ரபாக ரவி அம்மா என்பவர்கள் ஏராளமான சகாதிகளிடத்தில் பாடம் படித்தவர்கள் அப்பா இபின் அபி ரபாக ரவி அல்லா ஏராளமான சஹாபிガதத்தில் பாடம் படித்தவர்கள் இமாமுல்லாஹி உள்ளிட்ட பல இமாம்களுக்கு அவங்க உஸ்தாத் இமாமுல்லாஹி அபூனீஃபா ரஹ்துல்லாஹி உள்ளிட்ட பல இமாம்களுக்கு உஸ்தாத் நம் ஞானவர்களே முன்னால் அமர்ந்து இருபது வருஷ காலம் பாடம் நடத்தியவர்கள் ஆலவ நாசி பில் மனாஸிகி அபால் பின் அபி ரபஹ் சொன்னாங்க சட்டமா அபால் பின் ரபாகத்தை கேட்கணும் அவ்வளவு நுணுக்கம் அவ்வளவு தெளிவு அஜி சம்பந்தப்பட்ட அந்த அவ்வளவு விஷயங்களே அவ்வளவு தெளிவா இருந்தாங்க ஆனால் அவங்களுடைய உடல் இருக்குதே எட்டு வகையான ஊனம் மேல இருந்து ஆரம்பிச்சு கால் வர ஒரு லெவலாவே இருக்க முடியாது கனத்த உடல் அவங்களுடைய மேல இருந்து ஆரம்பிச்சு கீழே வர ஒரு சீரான உடல் அமைப்பு இல்லை கனத்த உடலா இருப்பதற்கு பார்ப்பதற்கு விகாரமாக மேல இருந்து ஆரம்பிச்சு கீழே வர சீரான ஒரு உடல்நிலை இல்லாத பல்வேறு நிலைகளில் ஊடமுற்ற இது மாற்றுத்திறனாளியா இருந்தார் ஆனால் அவரிடத்தில் ஏராளமான பேர் பாடம் படித்தார்கள் சாக்கிய ஹரம் அவருடைய மனைவி மக்கள் இல்ல சாக்கி ஹரமிலேயே எப்ப இருப்பாங்களா எப்ப ஹரமிலே இருப்பார்கள் ஹரமிலே பாடம் எடுத்துவார்கள் எல்லாம் கடைசியில உபாத்தாமல் கூட அங்கதான் ஏராளமான இந்த உலகத்திலே ஏராளமான மாணவர்களை பெற்றவர்கள் பல்வேறு கல்விஞானத்தை கொடுத்தவர்கள் ஆனால் அல்லாஹுடைய கோலத்தில் கண்ணியத்துல ஒன்றும் இல்லையே அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தை கொடுத்தார் அதான் பார்ப்பதற்கு சாதாரணத்தினாலே செய்யனா என்று அழைக்கப்பட்டார் எங்களுடைய செய்திதேன் சொல்லப்பட்டார் அதனால் அருமையான முமினிங்களே நாம் அல்லா சொல்லித்தரக்கூடிய ஒரு பாடம் யாரையும் பார்த்து உங்களுடைய கோலத்தை அவங்களுடைய நிலைகளை பார்த்து மட்டமா கேலியா நடக்கூடாது ஏன்னா அதுக்கான பகரத்தை கொடுப்பவனாக அல்ல இருக்கிறான் அதுக்கு பாரு நாம வந்து அவர் கூட அப்படியா கேலி வந்தாங்கன்னு போயிடலாம் கேலி பண்றதுன்னா ரொம்ப விபரமானவங்க இப்படி அவர உண்டாக்கி கொள்ளக்கூடிய காரியங்கள்ல முன்பின் பேசுறது பேசுறாங்க ஆனால் அவருடைய உடல்நிலை அவருடைய குடும்பம் எதை அவரால் உருவாக்கிக் கொள்ள முடியாதோ அப்படிப்பட்ட காரியங்கள்ல கேலி பேசுவது என்பது இருக்கிறதே அது ரப்பிடத்தில் அந்த பொறுப்பை கொடுத்ததாக அல்லாஹ் நமக்கு விளங்கும் நசீபை தந்த அருள்வானா எல்லா நிலையிலும் அல்லாஹ் நம்மை கண்ணியமாக ஆக்கி அருள்வானா மார்க்கத்தினுடைய வழி நடந்து இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் தகுதி ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் சங்கக்கூடியவர்களே புனிதமான ஏலத்தில் ஜும்மா ஜும்மாவுடைய இரவா